இந்த சென்டர்ல மட்டும் வழி விடுங்க. வண்டி முன்னாடி போய் திரும்பி நின்று தான் பேசுவாங்க. தயவு செய்து இந்த வழி மட்டும் விடுங்க. எல்லாரும் கொஞ்சம் முன்னாடி வாங்க பிளீஸ். இந்த எல்லா பெட்டிஷனும் வாங்குவாங்க, பொறுமையா இருங்க, வாங்குவாங்க. பெண்கள் எல்லாம் கொஞ்சம் முன்னாடி வாங்க. இவ்வளவு நேரம் நின்று இருந்தீங்க, கொஞ்சம் தயவு செய்து பெண்களுக்கு வழி விடுங்க. தலைவர் பேசுறத கேட்கணும். எல்லா பெண்களும் கொஞ்சம் முன்னாடி வாங்க.
நம்முடைய தொண்டர்கள் கொஞ்சம் உதவி பண்ணுங்க. பாருங்க, தாய்மார்கள் ரொம்ப நேரம் வெயில் நிக்கிறாங்க, குழந்தைகளை கையில வச்சிருக்கிறாங்க.
கொண்டிருக்கின்றீர்கள். அதற்காக முதல் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். சரியான நேரத்துலதான் ஆரம்பிச்சாங்க. நான் எல்லா இடத்துலயும் மக்களை பார்க்கிறோம். கீழே இறங்கி வாங்கண்ணா, கோயிலுக்கு வாங்க, மக்களை சந்திங்க, வீட்டுக்கு வாங்க, ஒரு டீ குடிச்சிட்டு போங்க. எல்லா இடத்துலயும் நேரமாகி போச்சுங்க. அதனால இங்கே வருவதற்கு மூன்று மணி நேரம் தாமதம். தயவு செஞ்சு பெரிய மனசோடு அதை ஏற்றுக்கொண்டு ஒரு உற்சாகமான ஒரு எழுச்சியோடு இங்கே நின்று கொண்டிருக்கின்றீர்கள். இந்த முறை நாம் கோயம்புத்தூர்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க வேண்டும் நினைத்திருக்கின்றீர்கள். ஆனால் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் எல்லோரும் கூட தெளிவா இருக்கிறீங்க. கோயம்புத்தூர் எந்த ஊர்லயாச்சும் பதினாலு வருஷம் ஒரு பாலம் கட்டி பார்த்திருக்கீங்களா? எந்த ஊரா இருந்தாலும், அது பீகாரா இருக்கட்டும், உத்தரப்பிரதேசமா இருக்கட்டும், மணிப்பூரா இருக்கட்டும், அசாமா இருக்கட்டும், பதினான்கு ஆண்டு அந்த பாலம் தான். அது ஏன் கட்டுறாங்க யாருக்கு தெரியாது. போற கடந்த முறை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி வந்த பொழுது ஆரம்பிச்ச வேலை. அதன் பிறகு அதெல்லாம் முடிச்சு பத்தாண்டு காலம் அதிமுக இருந்து மறுபடியும் திமுக மூணு இன்னைக்கு அவர்களுக்கு ரம்ஜானும் கூட. அதனால அவர்கள் எல்லோருக்கும் ரம்ஜான் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த நாள் இனிய நாளாக இருக்கட்டும். நிறைய கிறிஸ்தவ நண்பர்கள் இந்த பகுதியில் இருக்கிறார்.
அரவிந்தன்,
பார்த்திபன். ஓகே, அது கொடுத்து நான் கொடுத்தேன்.
ரொம்ப சந்தோஷங்க. போலாம் போலாம், அது வாங்கிக்கோங்கண்ணா.
தூக்கிட்டு போறானுங்க.